Welcome to regular veettu samayal. ஒரு பர்ஃபெக்டான ஹெல்த்தியான ஒரு Mixed Vegetable paratha recipe தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இது டின்னர், பிரேக்ஃபாஸ்ட், லஞ்ச் பாக்ஸ் கூட பர்ஃபெக்டான டிஷ்ஷாக இருக்கும். இதுக்கு ஒரு வாணலில் ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிவிட்டு 2 பெரிய வெங்காயம் பொடியாக அரிஞ்சதையும் ஆட் பண்ணிவிட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுடலாங்க. அந்த 2 நிமிஷத்துக்கு அப்புறம் ஒரு பச்சை மிளகாயை பொடியாக அரிஞ்சதையும் கலந்து விட்டுட்டு ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் ஆட் பண்ணி இதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும், வெங்காயம் கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் ஒரு 2 நிமிஷம் நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா இதில் நம்ம ஆட் பண்ண வேண்டிய காய்கறிகள் எல்லாத்தையும் ஆட் பண்ணிடலாம். பீன்ஸு நல்லா மெலீஸாக அரிஞ்சது சாப்பரில் போட்டு சாப் பண்ணி எடுத்துக்கிறதுனாலும் ஓகே. இந்த மாதிரி பொடியாக அரியும் போது நமக்கு எல்லாமே ஈவனாக வெந்து வரும். அதே மாதிரி கேரட்டும் அதே மாதிரி பொடியாக அரிஞ்சது. க்ரீன் பீஸ் பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷான க்ரீன் பீஸை உரித்து தான் இதில் சேர்த்துக்கணும். ஃப்ரோசன் பீஸாக இருந்ததுன்னா அவாய்ட் பண்ணிடுறது பெஸ்ட்டு. ஏன்னா ரொம்பவே ஸ்மூத்தாக ஸ்மாஷ் ஆகாது. ஃப்ரெஷ்ஷானதாக இருந்தால் நம்ம இந்த மாதிரி தோல் உரிச்சிட்டு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அதோட கூடவே நம்ம உருளைக்கிழங்கு 2 உருளைக்கிழங்கை நல்லா வேக வச்சு தோல் உரித்து பீஸ் பண்ணி நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அதோட கூடவே ஒரு 10-20 பிரான்ச்சஸ் ஆஃப் காலிஃப்ளவர், அந்த காலிஃப்ளவர்லேருந்து ஒரு 10-20 பிரான்ச்சஸை மட்டும் கட் பண்ணி அதையும் நல்லா சுடு தண்ணியில் கொதிக்க வச்சு எடுத்துட்டு நம்ம இதில் ஆட் பண்ணி நல்லா வணக்கி விட்டுறலாங்க. இந்த காயோட ஈரத்துக்கே நமக்கு எல்லாமே வணங்கி ஒன்று சேர்ந்து வரும். இப்போ ஓரளவுக்கு ஒரு 3 நிமிஷம் நம்ம இதோடைய காயெல்லாம் கொஞ்சம் வதங்குற வரைக்கும் வணக்கி விட்டுட்டு இதில் போட வேண்டிய மசாலாஸ் எல்லாத்தையும் ஆட் பண்ணிடலாம். நம்ம நார்மலாக வீட்டில் யூஸ் பண்ணுற மசாலாஸ் தான். தனி மிளகாத்தூள் 1 ஸ்பூன் தனி மிளகாத்தூள், 3/4 ஸ்பூன் கொத்தமல்லி தூள், 1/2 ஸ்பூன் கரம் மசாலா, 1/4 ஸ்பூன் சீரகத்தூள் எல்லாத்தையுமே நம்ம இப்போ இதில் ஆட் பண்ணிடலாம். இதோட கூடவே தேவைக்கேற்ப மஞ்சத்தூளும் தேவைக்கேற்ப உப்பையும் ஆட் பண்ணி நல்லாவே நம்ம வந்து வணக்கி விட்டுடலாம். காய் வணங்கி வணங்கி சூடு ஏற ஏற அதிலே ஒரு ஈரப்பதம் ஜென்ரேட் ஆகி நமக்கு எல்லாமே நல்லா ஸ்மாஷியாக ஸ்மூத்தாக வெந்து வரும். தண்ணி எல்லாம் எதுவும் ஆட் பண்ணக்கூடாதுங்க. ஒரு 5 மினிட்ஸ்க்கு அப்புறம் சாம்பிளுக்கு 1-2 காய் எடுத்து வெந்திருக்குதான்னு நம்ம செக் பண்ணிக்கலாம். ஓரளவுக்கு வெந்திருக்குது அப்படின்னா நம்ம இதுக்கு மேலே நம்ம அடி ஃப்ளாட்டான வாணல் அப்படிங்கிறதுனால லோ ஃப்ளேமில் வச்சுட்டே நம்ம ஸ்மாஷ் பண்ணிக்கலாம். இல்லை நான் வந்துட்டு ஃப்ளாட் இல்லாத இல்லை நான்ஸ்டிக் கடாயில் பண்ணுறேன், எனக்கு அதிலே ஸ்மாஷ் ஆகாது அப்படிங்கிறவங்க இன்னொரு 4 நிமிஷம் நல்லா வேக விட்டதுக்கு அப்புறமா நம்ம வந்து கீழே இறக்கி வச்சு இந்த மாதிரி ஒரு ஸ்மாஷரில் நல்லா ஸ்மூத்தாக ஸ்மாஷ் பண்ணிக்கலாம். மோஸ்ட்லி இந்த அளவுக்கு நல்லா ஸ்மாஷ் பண்ணும்போதே நமக்கு எல்லாமே பைண்டாகி கிடச்சிரும். இல்லை எங்களுக்கு இப்படி காய் அரிஞ்சு போட்டு இந்தளவுக்கு ஸ்மூத்தாக ஸ்மாஷ் பண்ணியெல்லாம் பண்ண வரலை அப்படிங்கிறவங்க க்ரீன் பீஸை மொத்தமாக அவாய்ட் பண்ணிவிடுங்க. நம்ம உருளைக்கிழங்கு, கேரட்டு, பீன்ஸு எல்லாத்தையுமே சாப்பரில் போட்டு ஃபைனாக நம்ம அடித்து எடுத்து இந்த மாதிரி பண்ணிவிட்டு ஜஸ்ட்டு நம்ம வேக விட்டு எடுத்தாவே ஓரளவுக்கு நல்லாவே ஸ்மூத்தியாக கிடச்சிருங்க. பட் இப்படி பண்ணும்போது நம்மளுடைய டேஸ்ட்டு வந்துட்டு க்ரீன் பீஸோடு சேர்ந்து நமக்கு மிக்ஸ்டு வெஜிடபிளோட டேஸ்ட்டு வந்து ரொம்பவே பர்ஃபெக்டாக இருக்கும்.
இப்போ பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், ஸ்டஃபிங் பண்ணும்போது நமக்கு சுத்தமாக தடுக்காமல், அதாவது சப்பாத்தி லேயர் கட் ஆகாத அளவுக்கு நம்மளோட ஸ்டஃபிங் வந்து நல்லா ஸ்மூத்தாக ரெடி ஆகிருக்கு. ஃபைனலாக ஒரு கைப்பிடி கொத்தமல்லி தழையை தூவி நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டு இறக்கி வச்சிடலாம். இதுக்கு முன்னாடியே நல்லா வெந்து இறக்குனவங்க ஸ்மாஷ் பண்ணதுக்கப்புறம் கொத்தமல்லியை தூவி இறக்கி வச்சுக்கோங்க. இப்போ நம்மளோட ஸ்டஃபிங் ரெடி. நான் ஆல்ரெடி சப்பாத்தி மாவு பிசைஞ்சு எடுத்து வச்சுருக்கிறேன். நம்ம நார்மலாக சப்பாத்திக்கு எப்படி மாவு பிசையுமோ அந்த மாதிரி பிசைஞ்சு மேலே கொஞ்சம் எண்ணெய் தடவி எடுத்து வச்சுருந்தேன் காயாமல் இருக்கிறதுக்கு. இப்போ எந்த சைஸ்க்கு நமக்கு பால் தேவையோ எடுத்துகிட்டு அதை நல்லா டஸ்ட் பண்ணிவிட்டு நம்ம நார்மலாக சப்பாத்தி எப்படி திரட்டுவோமோ அந்த மாதிரி இதை நல்லா தேய்ச்சி எடுத்து வச்சுக்கலாம். ஏன்னா நமக்கு கொஞ்சம் பால் பெருசாக இருந்தால் தான் நமக்கு ஃபோல்டு பண்ணுறதுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். அதனால் பாலோட சைஸ் மட்டும் கொஞ்சம் பெருசாக எடுத்துகிட்டு நம்ம இந்த மாதிரி ஒரு சப்பாத்தியாக தேய்ச்சிட்டு இப்போ நம்ம நல்லா ஸ்டஃபிங் ஆறி இருக்கணுங்க. ஆறுனதுக்கப்புறம் ஸ்டஃபிங் இப்படி வச்சுட்டு நல்லா ஒரு ஸ்கொயர் ஷேப்புக்கு, உங்களுக்கு ரவுண்டாக வேணும்னா ரவுண்டாக பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஸ்கொயர் ஷேப் பண்ணும்போது நமக்கு வந்துட்டு சப்பாத்தி வந்து நல்லா ஸ்கொயர்டு சப்பாத்தியாக கிடைக்கும். அதனால் ஸ்கொயர் ஷேப் ஸ்டஃபிங் பண்ணிவிட்டு நம்ம இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. ரெண்டு சைடும் எடுத்து வச்சுட்டு மிச்சம் இருக்கிற ரெண்டு சைடையும் மடித்து விட்டுட்டோம் அப்படின்னா நல்ல ஒரு ஸ்கொயர் ஷேப்பில் நமக்கு ஃபோல்டிங் பர்ஃபெக்டாக கிடைக்கும். இப்போ இதில் எகெயின் டஸ்ட் பண்ணிவிட்டு நம்ம இந்த சப்பாத்தியை தேய்ச்சி எடுத்துடலாம். இதுக்கப்புறம் நம்ம தேய்க்கும்போது ரொம்ப அழுத்தி தேய்க்காமல் ஜஸ்ட்டு நம்ம மேலே வச்சு அப்படியே உருட்ட உருட்ட நமக்கு வந்து சப்பாத்தி வந்து நல்லாவே ஸ்கொயர்டாக நமக்கு வந்து கிடைக்கும். ஒரு வேளை அந்த சைட்ஸ் வந்து உங்களுக்கு நார்மலாக வரல அப்படின்னா எட்ஜஸ் மட்டும் தனியாக ஒரு தடவை தேய்ச்சி எடுத்துகிட்டு இந்த அளவுக்கு நம்ம அழகாக சப்பாத்தி திரட்டி எடுத்துடலாம். உங்களுக்கு கொஞ்சம் அப்படி விட்டு வர்ற மாதிரி இருக்குன்னா அதில் லைட்டாக டஸ்ட் பண்ணி தேய்ச்சிட்டிங்க அப்படின்னா பர்ஃபெக்டாக வந்துருங்க. இந்த டஸ்ட்டெல்லாம் தட்டி விட்டுட்டு கல் நல்லா சூடாக இருக்கும்போது நம்ம சப்பாத்தி அதில் போட்டுட்டு இப்போ நம்ம சப்பாத்தி வேகிறதுக்கு எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக தேவைப்படும். நிறைய ஸ்டஃபிங் எல்லாம் இருக்கிறதுனால அதோட திக்னஸும் அதிகம் அப்படிங்கிறதுனால நமக்கு வந்து எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக தேவைப்படும். ஒரு ஃபஸ்ட்டு பார்ட்டு நல்லா வேகிற வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு வெந்ததுக்கப்புறம் நம்ம திருப்பி போட்டு கொஞ்சம் தாராளமாகவே எண்ணெய் ஊற்றிக்கணும். அப்போ தான் நமக்கு நல்லாவே வெந்து வரும். அவ்வளோதான். நம்ம நார்மலாக சப்பாத்தி சுடுற மாதிரி எண்ணெயெல்லாம் எல்லா பக்கமும் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு திருப்பி திருப்பி போட்டு இதை நல்லா வந்து ஒரு ரெட்டிஷ் கலராக நம்ம சுட்டு எடுத்துடலாம். இந்த மாதிரி நம்ம ஸ்டஃப் பண்ணி சப்பாத்தி பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக இந்த வெஜிடபிள் வேணாம் அந்த வெஜிடபிள் வேணான்னு ஒதுக்கவே முடியாத அளவுக்கு ஈவனாக எல்லா வெஜிடபிள்ஸும் அழகாக உள்ளே போயிடுங்க. இந்த டேஸ்ட்டும் அவங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். ப்ளஸ் வந்துட்டு நம்ம வந்துட்டு ஹெல்த்தியாக குழந்தைங்களுக்கு கொடுத்த ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனும் நமக்கு இருக்குங்க. அவ்வளோதாங்க, பர்ஃபெக்டான Mixed Vegetable Paratha தயார். ஓரளவுக்கு காரம் எல்லாம் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறதுனால இதுக்கு தொட்டுக்க கூட எதுவுமே தேவையில்லைங்கிற அளவுக்கு பர்ஃபெக்டான நம்மளுடைய paratha ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி மற்ற பராத்தாசையும் நம்ம சுட்டு எடுத்துடலாம். எல்லாமே ஈவனாக பர்ஃபெக்டாக இதே மாதிரி கிடைக்குங்க. ஒரு தடவை குழந்தைங்களுக்கு இதை மாதிரி செஞ்சு கொடுத்துட்டீங்க அப்படின்னா திரும்ப திரும்ப இதே மாதிரி செஞ்சு கொடுக்க சொல்லி கேட்பாங்க.
அவ்வளோதாங்க, பர்ஃபெக்டான பராத்தாஸ் இதே மாதிரி சுட்டெடுத்துடலாம். நீங்களும் இதே மாதிரி அளவுகளோட இதே மாதிரி மசாலாஸ் ஆட் பண்ணி பர்ஃபெக்டாக மிக்ஸ்டு வெஜிடபிள் பராத்தாஸ் ஹெல்த்தியாக குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இப்போ நம்ம இதை சர்வ் பண்ணிடலாம். இதை சர்வ் பண்ணும்போது ஃப்ரெஷ்ஷாக முழுசாக அப்படியே வைக்கிறதுனாலும் வைக்கலாம். இல்லை நம்ம வந்து நானெல்லாம் சர்வ் பண்ணுற மாதிரி ஹாஃபாக கட் பண்ணி வச்சோம் அப்படின்னா நமக்கு அதோடைய ஸ்டஃபிங் வந்து அவ்வளோ அழகாக தெரியுங்க எடுத்து பார்க்கும்போது. அதோட நமக்கு காம்போவாக நல்ல ஒரு ரைத்தாவும் க்ரீன் சட்னி, அதாவது கொத்தமல்லி சட்னியும் வச்சு சர்வ் பண்ணிங்க அப்படின்னா பாராட்டுக்கு பஞ்சமே இல்லைங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டாக சொல்ல மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங்.